ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி சைவ மீன் குழம்பு தாங்க செய்ய போகிறோம். அதுவும் அச்சு அசல் நெத்திலி மீன் மாதிரியே இருக்கக்கூடிய வாழைப்பூ வச்சு சைவ நெத்திலி மீன் குழம்பு தான் செய்ய போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்கப்போ சைவ மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாழைப்பூவில் ஒரு பாதி மட்டும் நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். அதில் அந்த கொண்டை மாதிரி இருக்கிறது, கண்ணாடி மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாமே எடுத்து சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அரிசி கழுவுன தண்ணியில் இதை போட்டு கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் அளவுக்கு நம்ம வச்சிடலாம். சின்ன சின்ன பூச்சிகள் ஏதாவது இருந்தாலுமே வெளியேறி வந்துடும். இப்போ மசாலா ரெடி பண்ணிடலாம். ஒரு வெங்காயம், ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இதை மட்டும் தனியாக அரைக்கிறதுனால அரைச்சிக்கலாம். நான் கொஞ்சமாக தேங்காய் சேர்க்க போகிறேன். அதனால் தேங்காவே சேர்த்து இதை அரைச்சி எடுத்துருங்க. நீங்கள் தேங்காய் தனியாக அரைச்சி ஊற்றுறதுனால ஊற்றலாம். நான் எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்து அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துருவோம். இப்போ வாழைப்பூ நல்லா ஊறிடுச்சு. நல்லா அலசி கழுவி எடுத்து தண்ணி வடிய வச்சுக்கலாம். நம்ம வாழைப்பூ வந்து பொரிச்சிட்டு தான் குழம்புல சேர்க்க போகிறோம். அதனால் தண்ணி இல்லாமல் இதை வடித்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வாழைப்பூவுக்கு மசாலா நம்ம ரெடி பண்ணிடலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவும் சேர்த்துக்கலாம். இது பொரித்து போடும்போது கொஞ்சம் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா மிதக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ பச்சரிசி மாவு சேர்த்துட்டோம். இது கூடவே காரத்துக்காக கொஞ்சமாக மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், கொஞ்சமாக உப்புத்தூள் இதெல்லாம் சேர்த்துட்டு நம்ம வாழைப்பூவை நல்லா தண்ணி பிழிஞ்சிட்டு இதில் சேர்த்துக்கலாம். இதை வந்து பஜ்ஜி மாவு மாதிரி கொஞ்சமாக கரைச்சிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பஜ்ஜி மாவை பார்த்து கரைச்சிக்கிட்டு அந்த வாழைப்பூவை இதில் போட்டு பெரட்டி ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சிடலாம். அப்படியே பாருங்கள், இந்த அளவுக்கு கரைச்சிட்டேன். இதில் வாழைப்பூ சேர்த்துருங்க. நம்ம அப்படியே குழம்புல போடுறதா இருந்தாலும் எண்ணெய் போட்டு நல்லா வதக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா இந்த மாதிரி பொரிச்சிட்டு போடுங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இது பத்து நிமிஷம் வச்சுட்டு நம்ம குழம்பு ரெடி பண்ணிடலாம். குழம்பு தாளிக்கிறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சிடலாம். நீங்கள் நல்லெண்ணெய் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் நார்மல் ரீஃபைண்ட் ஆயில் தான் அது கூட சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் ஊற்றிட்டோம். எண்ணெய் சூடானதும் கடுகு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு பத்து சின்ன வெங்காயம், பத்து பூண்டு பல், ரெண்டு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்ருங்க. நம்ம மீன் குழம்பு மாதிரியே வச்சா தான் நமக்கு அந்த டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ இதில் வந்து ரெண்டு கருவேப்பிலை கொத்து போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கல வெங்காயம், தக்காளி, தேங்காய் அந்த பேஸ்ட்டுக்கு இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் மசாலா தூளையும் சேர்த்து கூட போட்டு அரைச்சிக்கலாம். நான் மசாலா தூள் தண்ணி தான் சேர்க்க போகிறேன். இப்போ காரத்துக்காக தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது கூட குழம்பு தூள் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு புளி கொஞ்சம் கரைச்சி வச்சுருக்கேன். ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி கரைச்சி வச்சுக்கோங்க. அந்த புளி கரைசலையும் இது கூட சேர்த்துடலாம். கொஞ்சம் பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கிட்டு நம்ம இதில் புளி சேர்த்துக்கலாம். புளி தண்ணியை சேர்த்துட்டு உங்களுக்கு குழம்புக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துருங்க. திக்காக வேணுமா தண்ணியாக வேணுமான்றது பார்த்துக்கிட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம மீன் குழம்பு எவ்வளோ திக்காக இருக்குமோ அந்த அளவுக்கு இந்த குழம்பு இருக்கணும். அப்போ தான் நமக்கு அதே டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ தண்ணியெல்லாம் சேர்த்தாச்சு. கல் உப்பு சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சு குழம்பு நல்லா கொதிக்க விட்டுருங்க. இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். மசாலாவெல்லாம் பச்சை வாடை நல்லா போயிருக்கு. ஆனால் நமக்கு வந்து குழம்பு இன்னும் கொஞ்சம் திக்காக இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம கொதிக்க விட்டுடலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு குழம்பு கொஞ்சம் திக்காக வர அளவுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ குழம்பு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். திக்னஸ்ஸு, எண்ணெய் பிரிஞ்சு வர்றது எல்லாமே நமக்கு கரெக்டாக இருக்குது. இதை இன்னொரு அடுப்பில் மாற்றி வச்சுட்டு நம்ம வாழைப்பூவை பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம மசாலா தடவி வச்சுருக்கிற வாழைப்பூவை ரெண்டு ரெண்டாக போட்டு பொரிச்சிடுங்க. நீங்கள் மொத்தமாக போட்டிங்கன்னா அப்படியே அட்டை மாதிரி வந்துடும். ரெண்டு ரெண்டாக போடும்போது திருப்பி போட்டு நம்ம மொறு மொறுன்னு நம்ம நெத்தலி மீன் பொரிக்கிற மாதிரியே பொரிச்சு எடுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி போட்டுட்டு நல்லா திருப்பி விட்டுக்கோங்க. இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் பாருங்கள், அப்படியே நெத்தலி மீன் மாதிரியே இருக்குது. எனக்கு வந்து வாழைப்பூ குழம்பு வைக்கிற ஃபீலே இல்லை, நெத்திலி மீன் குழம்பு வைக்கிற மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. இந்த வாசனை டேஸ்ட்டு பார்க்கும்போது எல்லாமே பாருங்கள், அப்படியே நெ அச்சு அசல் நெத்திலி மீன் மாதிரியே இருந்துச்சு. எப்படி இருக்குன்னு நீங்களும் சொல்லுங்கள். இப்போ இதே மாதிரி நம்ம எல்லா மீ எல்லா வாழைப்பூவையும் பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ எல்லா வாழைப்பூவும் நம்ம பொரிச்சு எடுத்துட்டோம். குழம்பு வந்து அந்த பக்கம் சிம்மில் தான் வச்சு கொதிக்க விட்ருக்கோம். ஏன்னா ஆறுனதுக்கப்புறம் போட்டால் அது வந்து உள்ளே போய் உக்காந்துக்கும். அதனால் வந்து குழம்ப வந்து கொஞ்சம் சூடாகவே கொதிக்கிற மாதிரியே வச்சுக்கோங்க. லைட்டாக நம்ம கொதிச்சுக்கிட்டு இருக்கும்போதே இதை அப்படியே தூவி மீன் மாதிரியே தூவி விட்டுருங்க. பாருங்கள், இப்போ குழம்பு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. நம்ம அப்படியே போட்டுருவோம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அப்படியே ஒரு சிம்மில் ரெண்டு நிமிஷம் வச்சு இறக்கிட்டிங்கன்னா போதும். அப்படியே சூப்பராக நெத்திலி மீன் குழம்பு மாதிரியே நமக்கு ரெடி ஆகிடும். இந்த சைவ மீன் குழம்பு பார்த்திங்கன்னா நம்ம எப்போ வைக்கிற மீன் குழம்பு மாதிரியே சாதம், இட்லி, தோசை கூட எல்லாமே சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, வாழைப்பூ வச்சு சைவ நெத்திலி மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.